ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டதற்காக இஸ்லாமிய மதகுருமார்கள் பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து நன்றியும் ஆதரவும் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்கிறார். இளையோருக்கு நீதி, பாதுகாப்பு மற்றும் மரியாதை அளிப்பதுதான் வலிமையான சமுதாயத்திற்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 103 பேர் உயிரிழந்தனர். டெஹ்ரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டதற்காக இஸ்லாமிய மதகுருமார்கள் பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து நன்றியும் ஆதரவும் தெரிவித்துள்ளனர். அஜ்மீர் தர்காவின் தலைமை குரு சையத் நசுருதீன் சிஷ்டி உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் பிஜேபி செய்தித் தொடர்பாளர் திரு ஷெஹ்சாத் பூனாவாலாவுடன் திரு ராஜ்நாத் சிங்கை புதுதில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினர். பின்னர் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், அணு ஆயுதங்களை காட்டி தீவிரவாத தாக்குதல் நடத்தும் பாகிஸ்தானின் போக்கு இனியும் செல்லுபடியாகாது என்று தெரிவித்துள்ளனர். அப்பாவி இந்தியர்கள் மீது தாக்குதல் நடத்தும் தீவிரவாதிகள் எங்கிருந்தாலும் அவர்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதற்கு சிறந்த உதாரணமாக ஆபரேஷன் சிந்தூர் அமைந்துள்ளதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, சட்டத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மெஹ்வால் ஆகியோரையும் சந்தித்து பேசினர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்கிறார். 2 நாள் பயணமாக கேரளா செல்லும் அவர் சபரிமலை அடிவாரத்தில் உள்ள நிலக்கல் பகுதிக்கு ஹெலிகாப்டரில் சென்று பின்னர் அங்கிருந்து பம்பை வழியாக சபரிமலைக்கு செல்லவுள்ளார். இதன் மூலம் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் முதல் குடியரசுத் தலைவர் என்ற சிறப்பை திருமதி திரௌபதி முர்மு பெறுகிறார். வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளில் 6 நாள் பயணமாக இன்று நெதர்லாந்து புறப்பட்டுச் செல்கிறார். அதனைத் தொடர்ந்து வரும் 24ஆம் தேதி வரை டென்மார்க், ஜெர்மனி நாடுகளுக்கும் அவர் செல்ல உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தமது இந்த பயணத்தின்போது அமைச்சர் திரு ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் இருதரப்பு ஒத்துழைப்பு, பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து பேச்சு நடத்த இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடுகளுடனான நீடித்த ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீட்டை மேம்படுத்தும் வகையில் இந்த பயணம் அமையும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இளையோருக்கு நீதி, பாதுகாப்பு மற்றும் மரியாதை அளிப்பதுதான் வலிமையான சமுதாயத்திற்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் சிறார் நீதிச் சட்டம் குறித்த தேசிய ஆலோசனைக் கூட்டத்திற்கு தலைமை வகித்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். ஜார்க்கண்ட் உயர்நீதிமன்ற நீதிபதி அனுபா ராவத் சௌத்ரி உள்ளிட்டோர் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறார் நீதிச் சட்டத்தை மேலும் திறம்பட செயல்படுத்துவது குறித்தும் விவாதிக்கப்பட்டது.
தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பெங்களூரு தூர்தர்ஷன் நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். நேற்று நடைபெற்ற இந்த ஆய்வின்போது அந்த நிலையத்திலிருந்து ஒலிபரப்பாகும் நிகழ்ச்சிகள் குறித்து அதிகாரிகளுடனும் அவர் ஆலோசனை நடத்தினார். முன்னதாக பெங்களூரு தூர்தர்ஷன் வளாகத்தில் அன்னையின் பெயரில் மரம் வளர்க்கும் திட்டத்தின் கீழ் மரக்கன்று ஒன்றையும் திரு எல் முருகன் நட்டு வைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். இனி ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை கொண்டாடும் வகையில் சாதனை படைத்த பாதுகாப்பு படையினரின் சிறப்பை போற்றும் வகையிலான செய்தி தொகுப்பு. இதில் இன்று இடம்பெறுகிறது பரம்வீர் சக்ரா யோகேந்திர சிங் யாதவின் வீரதீர சாதனைகள்.
உத்தரப்பிரதேசத்தின் புலந்த்சார் பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் யோகேந்திர சிங் யாதவ் கார்கில் போரின் போது பாகிஸ்தானுக்கு எதிராக வீரத்துடன் போரிட்டு டிராஸ் பகுதியில் உள்ள டைகர் குன்றை கைப்பற்றிய படைக்குழுவில் அங்கம் வகித்தவர். அதற்காக மிக இளம் வயதில் நாட்டின் உயரிய போர் வீரர்களுக்கான வீரதீர பதக்கமான பரம்வீர் சக்ராவை பெற்றவர். 1999ஆம் ஆண்டு ஜூலை 3 மற்றும் 4ஆம் தேதி இரவு டைகர் குன்றை கைப்பற்றிய கதக் படைப்பிரிவின் குழுக்களில் ஒன்றைச் சார்ந்தவர். செங்குத்தான பனியும் பாறைகளும் சூழ்ந்த மலையின் உச்சியை அடைய எதை பற்றியும் யோசிக்காமல் தனது குழுவிற்கு வழிகாட்டுகிற விதமாக முன்னே சென்றார் யோகேந்திர சிங். தனது குழுவினர் மேலே ஏறுவதற்கான கயிற்றை கட்டி வழி அமைத்து தந்தார். பாதி வழியில் பதுங்கு குழியில் இருந்த எதிரி நாட்டு வீரரின் பார்வை அவர் மீது பட்ட அடுத்த நொடியே எந்திர துப்பாக்கிகள் குண்டுமழை பொழிந்தன. ஒரு கமாண்டரும் 2 வீரர்களும் அந்த தாக்குதலில் வீரமரணம் அடைந்தனர். அதையடுத்து படைப்பிரிவின் நகர்வு நிறுத்தப்பட்டது. அந்த சூழலை உடனடியாக புரிந்து கொண்டு எதிரி இருந்த இடம் நோக்கி மெல்ல ஊர்ந்து சென்றார் யோகேந்திர சிங். அந்த பயணத்தில் தான் பட்ட காயங்களை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் எதிரிகள் இருந்த இடங்கள் நோக்கி முன்னேறினார். அப்போது அவர் மேற்கொண்ட தாக்குதலில் 4 எதிரி நாட்டு வீரர்களை சுட்டுக் கொன்றார். பலமாக காயமடைந்த போதும் களத்தை விட்டு வெளியேற மறுத்தது மட்டுமல்லாமல் தான் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை தொடர்ந்து மேற்கொண்டார். யோகேந்திர சிங்கின் தீரத்தை கண்ட படைப்பிரிவு வெவ்வேறு வழிகளில் முன்னேறி டைகர் குன்றை கைப்பற்றியது. மிக மோசமான சூழ்நிலையிலும் தனது தைரியத்தை சிறிதும் கைவிடாமல் தொடர்ந்து போராடிய யோகேந்திர சிங்கின் வீரத்திற்கு நாடு தலை வணங்குகிறது. அதனை கொண்டாடும் வகையில் 2021ஆம் ஆண்டு 75வது ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது குடியரசுத் தலைவர் யோகேந்திர சிங்குக்கு கௌரவ கேப்டன் பதவியை வழங்கி கௌரவித்தார்.
ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடும் வகையில் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலும் மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. ஹரியானா மாநிலம் அம்பாலா கண்டோன்மெண்ட், ரிவாரி, ஹோடல் உள்ளிட்ட இடங்களில் இந்த பேரணி நடைபெற்றது. அம்பாலாவில் நடைபெற்ற பேரணிக்கு தலைமை வகித்த அம்மாநில அமைச்சர் திரு அனில் விஜ், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு தீவிரவாதத்திற்கு கடுமையான பதிலடி கொடுத்துள்ளதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற பேரணியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று ராணுவத்தினருக்கு ஆதரவு தெரிவித்தனர். தலைநகர் தில்லியில் ஆர்.கே. புரம் பகுதியில் நடைபெற்ற பேரணியில் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி பன்சூரி ஸ்வராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச், ரியாசி உள்ளிட்ட இடங்களிலும் பேரணி நடைபெற்றது. தேசிய மாணவர் படையான NCC மாணவர்கள் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளனர். ஐந்து மாணவர்கள் மற்றும் ஐந்து மாணவிகள் அடங்கிய இந்த குழுவினரை கடந்த மாதம் 3ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் புதுதில்லியிலிருந்து அனுப்பி வைத்தார். பல்வேறு கட்ட தகுதி சோதனைகளுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மாணவர்களுக்கு சியாச்சின் மலையடிவாரத்தில் உள்ள ராணுவ மலையேற்ற பயிற்சி மையத்தில் பயிற்சி அளிக்கப்பட்டு தற்போது எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறியுள்ளனர். காசா பகுதியில் இஸ்ரேல் கடந்த 2 நாட்களில் நடத்திய விமான தாக்குதலில் 103 பேர் உயிரிழந்தனர். தற்காலிக போர் நிறுத்தம் தொடர்பாக ஹமாஸ் அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ள நிலையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. கான் யூனிஸ் நகரில் மட்டும் 48 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஜபாலியா உள்ளிட்ட இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பு கூறியுள்ளது. போர் நிறுத்த உடன்படிக்கையின்படி பிணை கைதிகளை விடுவிப்பதற்கு முன்பாக இஸ்ரேல் படைகள் முழுமையாக விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்தியுள்ளது. அரசியல் சாசனத்தில் அண்ணல் அம்பேத்கர் தெரிவித்துள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டி வலுப்படுத்த பாடுபட உள்ளதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு BR Gavai தெரிவித்துள்ளார். மும்பையில் உள்ள சைத்தன்ய பூமிக்கு சென்ற தலைமை நீதிபதி அங்குள்ள அம்பேத்கர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்திய பின் இதனை தெரிவித்துள்ளார். டெஹ்ரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் பட்டம் வென்றார். ஈரானில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் 7-6, 6-2 என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அலெக்சாண்டர் லபனோவை வென்றார். பிரான்சில் நடைபெற்ற சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹரிஹரன் ரூபன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்த இணை 21-12, 21-11 என்ற செட் கணக்கில் பிரான்சின் மேல் காட்டன் லூகாஸ் ரெனாயர் இணையை வென்றது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து கோப்பையை இந்திய அணி வென்றது. அருணாச்சல பிரதேசத்தில் நேற்று நடைபெற்ற இறுதியாட்டத்தில் இந்தியா பெனால்டி ஷூட் அவுட் முறையில் 4-3 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வென்று கோப்பையை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டதற்காக இஸ்லாமிய மதகுருமார்கள் பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து நன்றியும் ஆதரவும் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு செல்கிறார்.
இளையோருக்கு நீதி, பாதுகாப்பு மற்றும் மரியாதை அளிப்பதுதான் வலிமையான சமுதாயத்திற்கு அடித்தளமாக அமையும் என்று மத்திய அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 103 பேர் உயிரிழந்தனர். டெஹ்ரான் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.